உயர்கல்வித்துறை அமைச்சராக கோவி செழியனும் சுற்றுலாத்துறை அமைச்சராக ராஜேந்திரனும் கோப்புகளில் கையெழுத்திட்டு பணிகளை தொடங்கினர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சமய மணிவண்ணன் வழங்க கேட்கலாம். சமய மணிவண்ணன், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சராக ராஜேந்திரன் அவர்களும் உயர்கல்வித்துறை அமைச்சராக கோவி செழியன் அவர்களும் இன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த அறைகளில் கோப்புகளில் அலுவலர்கள் ரீதியாக கையெழுத்திட்டு அவர்கள் பணியை துறை சார்ந்த பணிகளை வந்து இன்று தொடங்கியுள்ளனர். தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலினும் புதிய அமைச்சர்களாக செந்தில் பாலாஜி, கோவி செழியன், ஆவடி நாசர், ராஜேந்திரன் ஆகிய நால்வர் வந்து புதிய அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான பதவியேற்பு விழானது முதலமைச்சர் முன்னிலையில் நேற்றைய தினம் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக நேற்று இரவே அமைச்சர் செந்தில் பாலாஜி தனது அறையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள தனது அறையில் கோப்புகளில் கையெழுத்திட்டு துறை சார்ந்த அலுவல் ரீதியான பணிகளை நேற்று இரவே தொடங்கியிருந்தார். இதன் தொடர்ச்சியாக இன்று காலை சுற்றுலாத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள ராஜேந்திரன் அவர்கள் தனக்கு ஒதுக்கப்பட்டிருந்த அறையில் கோப்புகளில் அலுவல் ரீதியான கோப்புகளில் கையெழுத்திட்டு தனது பணியை அலுவல் சார்ந்து தொடங்கியுள்ளார். இதன் தொடர்ச்சியாக உயர்கல்வித்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள, அதாவது உயர்கல்வித்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள திரு கோவி செழியன் அவர்களும் இன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் தனக்கு ஒதுக்கப்பட்டிருந்த அறையில் அலுவல் ரீதியாக கோப்புகளில் கையெழுத்திட்டு தனது துறை சார்ந்த பணிகளை தொடங்கியுள்ளார். இன்று துறை சார்ந்த அலுவல் பணிகளை தொடங்கியுள்ள இரு அமைச்சர்களுக்கும் சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள அவர்கள் அறையில் துறை சார்ந்த செயலாளர்கள் மற்றும் அரசு துறை சார்ந்த செயலாளர்கள் மற்றும் அவர்கள் ஆதரவாளர்கள் நேரில் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதன் தொடர்ச்சியாக எஞ்சியுள்ள ஆவடி நாசர், அதாவது அமைச்சராக சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள நாசர் அவர்களுக்கான அறை மற்றும் இன்னும் இறுதி செய்யப்படாத சூழலில் அடுத்த சில தினங்களில் அவரும் அவருக்கு ஒதுக்கப்பட்டுள்ள அறையில் பணி அலுவல் ரீதியாக கோப்புகளில் கையெழுத்திட்டு தனது பணியை தொடங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சமய மணிவண்ணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.